சீவல் நம் கலாச்சாரத்தின் அழகான அழைப்பு. நம் கிராமங்களில் இன்று வரை வாழ்ந்திருக்கும் ஒரு அழகான மரபு என்னவென்றால், வெற்றிலை சீவல் கொடுத்து அழைக்கும் பழக்கம். ஒரு வீட்டில் விசேஷம் நடக்கிறது என்றால், அந்த வீட்டு பெரியவர்கள் பக்கத்து வீட்டுக்கு போய் வெற்றிலை பாக்கு வைத்து அழைக்கிறார்கள். இது வெறும் பொருள் அல்ல, இது ஒரு அழகான அழைப்பு. எங்கள் வீட்டு சந்தோஷத்தில் நீங்கள் பங்கு கொள்ள வேண்டும் என்பதை சொல்லிவிடும் இந்த செயல்முறை விழாவுக்கும் இதயத்துக்கும் பாலமாய் இருக்கிறது. இது ஏன் முக்கியமா? முக் முதலாவது, இது பண்பாட்டு மரபு. நம் முன்னோர்கள் பல தலைமுறைகளாக இதை தொடர்ந்து வருகிறார்கள். இரண்டாவது, இது மனமார்ந்த அழைப்பு. வாட்ஸ்அப் போடலாமா? முடியும். ஆனால் மனதை தொட்டுவிடுமா? இல்லை. மூன்றாவது, இது பரஸ்பர மரியாதை. ஒரு வீட்டில் விசேஷம் இருக்கும்போது பக்கத்து வீட்டை விலக்கிக் கொள்ளாமலே அந்த உறவை வளர்க்கும் ஒரு நடைமுறை இது. வெற்றிலை பாக்கு என்பது நம் கலாச்சாரத்தில் புனிதம். இந்த வெற்றிலை சீவல் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு நன்றியும் அழைப்பையும் சுமக்கிறது. இதை பெற்றவர்கள் மனதிலே சந்தோஷப்படுவார்கள். நம் வீட்டையும் நினச்சாங்க, நம்மையும் அழைச்சாங்க. அந்த உணர்வு தான் அவர்களை விழாவில் கலந்து கொள்ள செய்யும். இன்றைய வேகமான உலகத்தில் நாம் பல பழக்கங்களை மறந்துவிட்டோம். ஆனால் சிலவற்றை மட்டும் பிடித்து கொண்டே இருக்க வேண்டும். வெற்றிலை சீவல் கொடுத்து பேசும் மரபு அதில் ஒன்று. நம் பிள்ளைகள் இந்த மரபை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நாம் அதை நடைமுறையில் காட்ட வேண்டும். அதனால் உங்கள் வீட்டில் விசேஷம் நடந்தால் வெற்றிலை பாக்கு வைத்துக்கொண்டு ஊரில் உள்ள அனைத்து வீட்டுக்கும் செல்லுங்கள். அழைப்பு செல்லட்டும், அன்பு வெல்லட்டும். வெற்றிலை சீவல் நம் தமிழ் மரபின் நெகிழ்ச்சியான அழைப்பு. அதை பாதுகாப்போம், பகிர்வோம்.